வணக்கம். இன்றைய திருக்குறள்: அழுக்கா அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றதறம். அறன் வலியுறுத்தல் என்ற நான்காவது அதிகாரத்தில் 35வது குறள். அழுக்கார் அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றதறம். ஒரு அருமையான கதை. கெடுவான் கேடு நினைப்பான். நல்லவன் வாழ்வான், கெடுவான் கேடு நினைப்பான் என்பது பெரியோர்களின் அனுபவ மொழி. மனிதர்களின் குணநலன்கள் விசித்திரமானது. சிலர் தனது பகைவர் உட்பட அனைவரையும் வாழ்த்துவர். பிறரை வாழ்த்த வாழ்த்த தன் வாழ்வு சிறக்கும் என்பது இவர்களது எண்ணம். சிலர் பிறரது வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவர், மனதார பாராட்டுவர். வேறு சிலரோ பொறாமை குணம் கொண்டவர்கள். தனக்கே அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவர். பிறரது வளர்ச்சி இவர்களது கண்களை உறுத்தும். இப்படி தீய குணம் உடையவர்கள் பிறருக்கு சிறிதளவு நன்மை கிடைத்தாலும் வயிற்றெரிச்சல் படுவர். அவர்கள் கண்ணில் எது பட்டாலும் அது ஒன்றுமில்லாமல் போய்விடும். இப்படிப்பட்ட ஒருவன் ஒரு கிராமத்தில் வசித்து வந்தான். அவனை அனைவரும் கருங்கண்காரன் என்று அழைப்பார்கள். ஏனெனில் யாரையேனும் பார்த்து ஏதாவது சொன்னால் அவர்களுக்கு உடனே பாதிப்பு ஏற்படும். திருமண விழாவில் ஒரு குழந்தையை பார்த்து, குழந்தை மூக்கு மூலியமாக இருக்கிறது, துருத்துரு என்று இருக்கிறது, இது யாருடைய குழந்தை என்ற கேட்ட மாத்திரத்தில் அந்த குழந்தை கீழே விழுந்து அடிபட்டு மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. வயல்வெளியில் ஒரு முறை நடந்து செல்லும் பொழுது நன்கு செழித்து வளர்ந்திருந்த பயிர்களை பார்த்து, இது யாருடைய வயல், பயிர் அமோகமாக விளைந்திருக்கிறதே என்றான். பூச்சி விழுந்து பயிர்கள் சேதமடைந்தன. வசதியான ஒரு வியாபாரியை பார்த்து, உங்கள் காட்டில் நல்ல மழை போலும், உங்கள் வியாபாரம் நன்கு போகிறதாமே என்றான். பிறகு என்ன, அவருக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு முடக்கம் வந்தது. இந்த கருங்கண்ணனை கண்டால் அனைவரும் ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தனர். அவனை கண்டு ஊரே அஞ்சியது. இது இப்படி இருக்க அந்த கிராமத்து மண் செழிப்பானது. அதில் மாமரங்கள் நன்கு வளர்ந்திருந்தன. அதிலும் குறிப்பாக ஒரு விவசாயியின் தோட்டத்தில் விளையும் மாம்பழம் நல்ல சுவை மிக்கதாக இருந்தது. அதிக விலை கொடுத்து வாங்க மக்கள் தயாராக இருந்தனர். அந்த மரத்தின் பழங்கள் உடனே விற்று தீர்ந்துவிடும். மற்றொரு விவசாயி தனது பழங்கள் நல்ல விலை போகவில்லை என்று பொறாமை கொண்டான். கருங்கண்ணனை அழைத்துச் சென்று நல்ல மாமரங்களை காட்டி அவற்றை பட்டு போக முடிவு செய்து விட்டான். என்ன ஒரு கெட்ட எண்ணம் பாருங்க. அவனை அழைத்து கொண்டு சென்றான். மிகப்பெரிய மாம்பழம் ஒன்றை கட்டி காட்டினான், சுட்டி காட்டினான். அது கிளைகளால் சூழப்பட்டிருந்ததால் கருங்கண்காரனின் கண்களுக்கு தெரியவில்லை. இவன் அதோ அதோ என்று திரும்ப திரும்ப காட்டினான். கருங்கண்காரன், என் கண்களுக்கு எதுவும் தெரியவில்லை. ஒன்று மட்டும் நிச்சயம், என்னை விட வயதில் மூத்தவரான உங்களது கண் பார்வை மிகவும் கூர்மையாக உள்ளது என்றான். என்ன நடந்திருக்கும் என்று சொல்லவும் வேண்டுமா? அன்று பொறாமைக்கார விவசாயியின் கண்களில் எரிச்சல் ஏற்பட்டது. வைத்தியம் பார்த்தும் பலனின்றி கண் பார்வை சிறிது சிறிதாக மங்க ஆரம்பித்தது. அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்க அது அவனுக்கே கேடாக முடிந்தது. பொறாமை, சினம் முதலான ஆபத்தான குணங்கள் கொண்டவர்களுக்கே தீமையே நடக்கும். பொறாமை, சினம் முதலான ஆபத்தான குணங்கள் கொண்டவர்களுக்கே தீமையே நடக்கும். இதையே நமது சென்னாப்புலவர் அறன் வலியுறுத்தல் என்ற 4வது அதிகாரத்தில் 35வது குறட்பாவில் அழுக்கா ரவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம். இதன் பொருள், பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய நான்குமே மனக்குற்றங்கள். இவற்றை நீக்கி வாழ்வதே அறம். இந்த நான்கு தீய குணங்கள் உள்ளவர்கள் பிறருக்கு தீங்கு செய்ய எண்ணுவர். ஆனால் இத்தீய குணங்கள் அவர்களையே அழித்துவிடும். ஆகவே இக்குணங்கள் நம்மை அணுகாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அருமையான திருக்குறள், அருமையான கதை. இந்த புத்தகம் வாழ்வு சிறக்க வள்ளுவம். இதனுடைய ஆசிரியர் திருமதி ஆர். ரஜினி MA MEd. இவர்கள் அருமையான நல்ல கதைகளை தொகுத்து வாழ்வு சிறக்க வள்ளுவம் அப்படின்ற புத்தகத்தில் ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கும்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எப்படி வாழணும், நம்ம எப்படி இருக்கணும். இன்னைக்கு சொன்னப்பட்ட கதை மாதிரி தான், கெடுவான் கேடு நினைப்பான். நம்ம நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இன்றைய சிந்தனைக்காக நன்றி.